அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பல்லி நம்ம வீட்டில் வசிக்கக்கூடிய ஒரு உயிரினம். இந்த பல்லி சில நேரங்களில் நம்ம மேலே விழும்போது நமக்கு ரொம்பவே பயமாக இருக்குங்க. ஏன் அப்படின்னா, அடடா நமக்கு இந்த ஏதாவது கெட்டது நடக்க போகுதோ அல்லது ஏதாவது எச்சரிக்குதோ, இந்த இடத்துல விழுந்தா நல்லதா கெட்டதா அப்படின்னு நிறைய விஷயங்கள் நாம் யோசிப்போம். சுபகாரியங்களுக்கு போகும்போது கூட பல்லியினுடைய ஓசை நமக்கு ஒரு சிலருக்கு கேட்கும். சில நேரங்களில் இந்த பல்லி ஒலி எழுப்புவது சுபம் அப்படின்னும் சிலர் அசுபம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறது நமக்கு இருக்கக்கூடிய பெரிய சந்தேகங்கள்ல ஒன்று அப்படின்னு சொல்லலாம். வீட்டுக்குள்ள பல்லி இருக்கிறத கண்டாலே நம்மள பல பேருக்கும் பிடிக்காது. அதை அடிச்சு துரத்துறது நிறைய பேருடைய வேலையாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஜோதிட ரீதியாக வீட்டுக்குள்ள பல்லி இருக்கிறது பணவரவையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அந்த வகையில் இது நமக்கு நல்லதா கெட்டதா, ஏன் மற்ற உயிரினங்களை காட்டிலும் இந்த பல்லி அப்படிங்கிறது ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் சகுனங்கள் மூலமாகவும் நாம் பார்க்கிறோம் அப்படிங்கிற நிறைய தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்கும்போது உங்களுடைய வாழ்க்கையிலையோ இது போல் உங்களுடைய வீடுகள்லையும் இந்த போன்ற பல்லியை பார்த்துருக்கீங்க, அந்த பல்லியானது இப்படி சத்தமிடுகிறது அல்லது இந்த இடத்துல நான் பார்த்தேன், அது போன்று செல்வ வளத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமாக பூஜை அறையில் பல்லியானது சத்தமிடுகிறது, இது போன்றெல்லாம் நீங்கள் கவனிச்சிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும் அப்படிங்கிற கடவுளுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் தடையாகவே இருக்குது, எதிர்மறையான விஷயமாவே இருக்குது. அதாவது நீங்கள் ஏதாவது ஒரு நல்லது நடக்கும், நமக்கு இது விஷயம் வந்து வேலை கிடைச்சிரும், இந்த கல்யாணம் நமக்கு நடந்துரும் அப்படின்லாம் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அதெல்லாம் நடக்காமல் போயிடுச்சு. அதே போல் வீடு கட்டணும்னு நினச்சேன், எனக்கு கட்ட முடியல, இப்படி எதிர்மறையாகவே இருக்குன்னு எல்லாம் நினச்சிருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு பரிகாரம் செய்யும்போது கண்டிப்பாக அவையெல்லாம் உங்களுக்கு வெற்றியாக மாறுங்க. அந்த வகையில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் சரியான முறையில் பரிகாரத்திற்கான விஷயங்கள் உங்களுக்கு சொல்லப்படுது. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் சென்று அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நன்மையே நடக்கும். நீங்கள் நேரில் தான் போய் பார்த்து கேட்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் தொலைபேசியின் மூலமாக தொடர்பு கொண்டு பேசினாலே போதுமானது. நாம் இப்போது பல்லியை பற்றி சில அரிய தகவல்களை பார்த்துட்டு இருக்கோங்க. குறிப்பிட்டு இந்த பல்லி அப்படிங்கிறது நமக்கு நம்ம வீட்டில் என்னதான் ஒரு பூச்சி வண்டு கொசு என்னதான் இருந்தாலும் ஆனால் இதற்குன்னு நம்ம தனியாக தான் ஒரு விஷயம் பார்க்குறோம். பல்லிகளால் பாதிப்பு எதுவும் இல்லை அப்படின்னு சொன்னாலும் கூட இந்த பல்லி கத்துச்சோ அல்லது நம்ம மேலே விழுந்துருச்சோ அப்படின்னாலே தீயவை நடக்குமோ அப்படின்னு நாம் நினச்சிக்கிறோம். பண்டைய காலங்களில் பல்லியை பற்றி கௌளி சாஸ்திரம் அப்படின்னு ஒரு படிப்பே இருந்திருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. மனிதர்களுக்கு நல்ல சகுனங்களையும் கெட்ட சகுனங்களையும் இந்த பல்லிகள் மூலம் உணர்த்துவதாக கடவுள் அனுப்பிய ஒரு உயிரினம் தான் அப்படின்னு இந்த இந்து புராணங்கள் மூலமாக கூட சொல்லப்படுதுங்க.
குறிப்பிட்டு இந்த பல்லியானது நாம் ஒரு சில நேரத்தில் பார்க்கும்போது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பாக வலது பக்கம் பல்லி நமக்கு விழுந்துச்சு அப்படின்னா அது சுகமாக முடியும் அப்படின்னும், மூக்கினுடைய இடது பக்கத்தில் பல்லி விழுந்தா அது கவலை அதிகரிக்கும் என்றும், மூக்கின் வலது பக்கம் பல்லி விழுந்தா நோய்கள் வரும் என்றும், காதின் இடது பக்கம் பல்லி விழுவது லாபம் என்றும், வலது காதின் மீது பல்லி விழுந்தா ஆயுள் கூடும் என்றும் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. இதே போல மார்பினுடைய இடது பக்கம் பல்லி விழுந்தா அது சுகம் என்றும், வலது மார்பு பக்கம் பல்லி விழுந்தா லாபம் என்றும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லப்படுதுங்க. குறிப்பிட்டு பல்லிகள் அப்படிங்கிறது நமக்கு பூஜை அறையில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது தீபம் ஏற்றி குலதெய்வ வழிபாடு செய்யும் போது இந்த பல்லியை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த குலதெய்வத்தினுடைய அருள் உங்களுக்கு கிடைக்க போகிறது என்று கூட சொல்கிறாங்க. குறிப்பிட்டு இந்த பல்லிகள் அப்படின்னு பார்க்கும்போது தலையில் பசும்பால் ஊற்றி தேய்த்து குளித்துவிட்டு அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று வணங்கலாம். அதாவது பல்லி நம்மளுடைய உடம்பில் மீது விழுகிறது, பல்லி நம்மளுடைய உடம்புல ஏதாவது ஒரு பாகத்தில் விழுந்துருச்சு, என்ன நம்ம செய்யறதுன்னு தெரியல அப்படின்னா இது போல் பசும்பால் ஊற்றி தேய்த்து குளிச்சுட்டு போகிறது நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதே போல் கோவிலுக்கு போக முடியாவிட்டாலும் கூட வீட்டினுடைய பூஜை அறையில் கூட தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது மிகவும் நல்ல பலனை கொடுக்கும் என்று நம்பப்படுறதால பள்ளிகள் அப்படிங்கிறது நம்ம வீடுகளில் இருக்கக்கூடிய மகாலட்சுமியின் அம்சமாகத்தான் பார்க்குறாங்க. அந்த வகையில் நீங்கள் இந்த பள்ளிகளை எப்படி பார்த்துருக்கிறீங்க? அதே போல் உங்கள் வீடுகள்லையும் இது போன்ற நிறைய விஷயங்களை நீங்கள் கவனிச்சிருக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இன்னும் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். இன்னும் நிறைய தகவல்கள் காத்திருக்கு. பள்ளிக்கு நம்மளுடைய எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய சக்தி கூட இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு வீட்டில் சுற்றி திரியிறது பிடிக்காது. வீட்டில் ஒரே இடத்துல ரெண்டு பல்லிகள் சண்டையிட்டு கொண்டது அப்படின்னா அது காதலர்களோ தம்பதிகளோ பிரிந்து செல்வதற்கான அறிகுறியாக கூட கருதப்படுதுங்க. அதனால் பல்லிகள் சண்டையிடுவது வீட்டுக்கும் குடும்பத்திற்கும் நல்லது கிடையாது என்று சொல்கிறாங்க. தரையில் ஊர்ந்து செல்வது போல பல்லியை பார்த்தோம் அப்படின்னா புயல் பூகம்பம் என்று அர்த்தப்படுது. பிரச்சனையை தீர்க்க நினைக்கும் போது பல்லியை கண்டா பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும் என்று நம்பப்படுதுங்க. வாஸ்து சாஸ்திரத்தின்படி நம்மளுடைய வீட்டு பூஜை அறை மற்றும் வரவேற்பு அறையில் பல்லிகள் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப மங்களகரமானது. எதிர்காலத்தில் நல்ல ஒரு பண வரவு பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத நமக்கு எடுத்து சொல்கிறதாகவும் சொல்கிறாங்க. ஒரு வீட்டில் ஒரே இடத்துல 3 பல்லிகளை பார்த்தோம் அப்படின்னா அது மிக மிக அதிர்ஷ்டமாக நமக்கு நல்ல செய்திகள் கிடைக்க போகிறது என்றும், நம்ம புதிய வீட்டுக்குள்ளே நுழையும் போது அதே நேரத்தில் நம்ம கண்ணுக்கு பல்லி தென்படுது அப்படின்னா அது மிகவும் மங்களகரமானதாக நம்பப்படுது. அது மட்டும் இல்லாமல் பல்லியை பார்ப்பது முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை நமக்கு பெற்றுத்தர்றதுக்கு சமம்.
இதோட முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் மற்றும் அருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னும், அதனோடு அன்னை லக்ஷ்மி தேவியும் நம்மை ஆசீர்வதிக்கிறார் என்று தான் அர்த்தப்படுது. சில கோவில்களில் மரத்தை சுற்றி நிறைய பல்லி இருக்கும். நிறைய பல்லி இருக்கும். அதை ஏதோ கை காட்டி பார்த்துட்டு இருப்பாங்க. அது வேறு எதுவும் கிடையாது. கோவில்களில் இருக்கக்கூடிய விருட்ச மரங்களில் பல்லியை பார்த்தோம் அப்படின்னா தேவர்களையே பார்க்கறதுக்கு சமமாக சொல்கிறாங்க. இப்படி பல்லி அப்படிங்கிறது நம்மளுடைய மனித வாழ்க்கையில் மிக பெரும் இடத்தை பிடித்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, நாம் எப்படியெல்லாம் இந்த பல்லியை வைத்து நம்மளுடைய பூஜை அறை சொல்லப்படுது அப்படின்னு பார்க்கும்போது, செவ்வாய், வெள்ளி, அமாவாசை, பௌர்ணமி, குறிப்பாக இந்த 4 தினங்களிலும் மாலை 6 மணிக்கு மேலே நம்மளுடைய வீட்டில் இந்த பல்லிகளுடைய சத்தம் கேட்குது அப்படின்னா கட்டாயமாக அதில் ஏதோ ஒரு செய்தி இருக்குது அப்படின்னு அர்த்தப்படுது. நல்ல தேவதைகளோ அல்லது உங்களுடைய வீட்டுக்கு குலதெய்வமோ அல்லது முன்னோர்களோ அல்லது இஷ்ட தெய்வமோ வீடு தேடி வந்து ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை உங்களுக்கு சொல்வதாகத்தான் சாஸ்திரங்கள் மூலமாக சொல்கிறாங்க. இது முன்னோர்களும் சொல்லக்கூடிய விஷயமா இருந்து வருது. நம்ம வீட்டில் உள்பகுதியில் பல்லியானது சத்தம் போட்டாலும் வெளிப்பகுதியில் பல்லியானது சத்தம் போட்டாலும் கூட குறிப்பிட்ட இந்த 4 தினத்தில் எந்த திசையில் இருந்து சத்தம் போடுதோ அப்படின்னு நம்ம முதல்ல கவனிக்கணும். சில நேரத்தில் சத்தம் போடக்கூடிய பல்லியானது நம்மளுடைய கண்ணுக்கு தெரியும், சில நேரங்களில் அது தெரியாது. இப்படி இருக்க எந்த திசையில இருந்து சத்தம் வருகிறது என்பதை நாம் நிச்சயமாக கண்டுபிடிக்க முடியும். அந்த சமயத்தில் சிறிதளவு பச்சரிசியில் மஞ்சள் தூளை கலந்து அச்சதை தயாரித்து பல்லி சத்தம் போடக்கூடிய அந்த திசையில் நாம் சமர்ப்பணம் செய்யலாம். அதன் பிறகு இரு கைகளை கூப்பி கூப்பி மனதார நம்ம குலதெய்வத்தை வேண்டிக்கலாம். நமக்கு இருக்கக்கூடிய வேண்டுதல்களை நாம் சொல்லி வழிபாடு செய்யலாம். குடும்பத்தில் தீர்க்க முடியாத பல பிரச்சனைகள் இருக்கலாம். அந்த பிரச்சனைகள் எல்லாமே நல்லபடியாக விரைவாக தீர வேண்டும் என்றும் நாம் வைக்கக்கூடிய பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேற வேண்டும் என்றும் முன்னோர்களுடைய கருத்துக்களை நாம் இப்படி வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக அவையெல்லாம் தீர்க்கப்படுது. குறிப்பிட்ட இந்த 4 தினங்களில் அதுவும் மாலை 6 மணிக்கு மேலே சத்தம் போட்டால் அது நிச்சயமாக நல்ல தேவதைகளாகத்தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. பள்ளி ரூபத்தில் எந்த கெட்ட சக்தியும் இருக்க முடியாது என்பது நம்மளுடைய சாஸ்திரங்கள் மூலமாக சொல்லக்கூடிய விஷயங்கள். சில பேருடைய வீட்டில் எப்போதுமே பள்ளியானது இரவு பகல் பாராம எந்த கிழமை அப்படின்னு பார்க்காம சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கும். இது நமக்கு வரக்கூடிய பிரச்சனையை முன்கூட்டியே சொல்வதற்காக கூட இருக்கலாம். ஆனால் இதற்காக யாரும் அனாவசியமாக பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நல்ல தேவதைகள் நமக்கு சகுனங்களை முன்கூட்டியே தெரிவிப்பதா பள்ளி ரூபத்தில் இருக்கிறதாகவும் ஒரு சான்று இருக்கு. அதாவது நம்ம எச்சரிக்கை செய்து முன்கூட்டியே கவனமாக இருக்க சொல்கிறது இந்த பள்ளி சத்தம்.
அந்த சமயத்தில் நம்மளுடைய குடும்பத்திற்கு பிரச்சனைகள் எதுவும் பெரிதாக வரக்கூடாது என்று மனதார வேண்டிக் கொண்டாலே போதுமானது. எனவே முடிந்தவரை நம்மளுடைய முன்னோர்கள் கூறிய பல்லி சகுனங்கள் எல்லாவற்றையும் நம்மால் கடைபிடிக்க முடியல என்றாலும் கூட குறிப்பிட்ட அந்த 4 தினத்தில் பல்லி சத்தம் போடும் சமயங்களில் நம்மளுடைய வேண்டுதல்களை வைப்பது தான் நம்மளுக்கு நிறைவேற்றக்கூடியதாகவும் அல்லது அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நாமளும் இது போல் வழிபாடுகளையோ அல்லது இது போன்ற விஷயங்களை கடைபிடிக்கும் போது கண்டிப்பாக அது நமக்கு ஒரு நல்ல செய்தியை கொடுக்கிறது என்று தான் அர்த்தப்படுது. குறிப்பிட்டு பல்லிகள் அப்படின்னு பார்க்கும்போது பூஜை அறையில் சத்தமிட்டா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்க்கும்போது, நம்ம பூஜை அறையில் ஒரு பல்லியை நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அது கண்டிப்பாக நம்மளுக்கு செல்வ வளத்தை ஏற்படுத்தக்கூடியது. பெரும்பாலும் நம்மளுடைய கண்ணில் படக்கூடிய பல்லியால் நமக்கு செல்வம் பெருகும் என்றே அர்த்தப்படுது. லக்ஷ்மி தேவி நம்ம வீட்டில் குடியேறுகிறார் என்று தான் அர்த்தப்படுது. நம்மளுடைய வீட்டில் பல்லி இருந்தால் எப்போதுமே நம்மளுடைய வீட்டில் தானியங்களுக்கு குறைவில்லாமல் உணவு தானியங்கள் நிரம்பி இருக்கும் என்று சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இப்போ இந்த பல்லி சகுனத்தை பற்றி நம்ம இவ்வளவு விஷயங்கள் இருக்கிறதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.